என் செல்ல குழந்தையே, அதிர்ஷ்ட வெள்ளியில் இந்த வராகியானவள் உன் இல்லத்திற்கு வந்து கம்பீரமாக அமர்ந்து விட்டேன். என் பிள்ளையே, என்னை அங்கே நீ நிரந்தரமாக இருக்கச் செய்ய நான் சொல்கின்ற இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்துவிட்டால் போதும். என் பிள்ளையே, இதை மட்டும் நீ செய்து இந்த வராகி என்னை அங்கே நீ நிரந்தரமாக குடியமரச் செய்ய வேண்டும். இந்த தாயானவள் உன் இல்லத்திற்கு எதற்காக வர வேண்டும்? இந்த அம்மா உன் இல்லத்தில் அமர்ந்து உனக்கு எந்த விஷயத்தை செய்ய வேண்டும் என்று நிச்சயமாக ஒரு நொடி யோசித்து பார்த்தால் அம்மா அங்கே வந்து அமர்ந்ததற்கான காரணத்தை நீ தெரிந்து கொள்வாய். என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் இருக்கின்ற பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க வேண்டும். உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்ற எத்தனையோ வேதனைகளுக்கு உனக்கு நல்ல பதில் வேண்டும். எதனால் உனக்கு மட்டும் இப்படி நடக்கின்றது? என்ன காரணத்தினால் உனக்கு மட்டும் இத்தனை பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கின்றது? இதற்கு எல்லாம் உனக்கு தெளிவு வேண்டும். நாம் தெய்வங்களுக்கு எந்த குறையும் வைத்ததில்லை. எல்லா செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளிலும் சரி, பஞ்சமி திதியானாலும் சரி, எல்லா நாளிலும் தெய்வங்களை சரியாகத்தான் வணங்கி கொண்டிருக்கின்றோம். அப்படி இருக்கும் பொழுது எனக்கு மட்டும் ஏன் பிரச்சனைகள் அதிகமாக வருகின்றது? நீ என்னிடத்தில் எப்பொழுதும் சொல்வது போலத்தான் அம்மா, நான் ஒருபொழுதும் யாருக்கும் எந்த துரோகத்தையும் செய்தது கிடையாது. யாரேனும் கண்ணீர் வடித்தாலே என் கண்கள் கலங்கிவிடும். அப்பேற்பட்ட இலகிய மனது கொண்ட எனக்கு மட்டும் ஏன் இத்தனை பிரச்சனைகள் வருகின்றது? என் பிள்ளையே, நீ சொல்கின்ற அத்தனையும் உண்மை. உனக்கு வாழ்க்கையில் வருகின்ற அத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணம் உன்னுடைய இந்த குணம்தான். என் பிள்ளையே, நீ நல்ல பிள்ளையாக இருப்பதனால் உன்னை சுற்றி இருப்பவர்கள் உனக்கு கொடுக்கின்ற கஷ்டங்கள் தான் இவையெல்லாம் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு சோதனைகளுக்கும் ஒவ்வொரு வேதனைகளுக்கும் நிச்சயமாக பதில் என்ற ஒன்று இருக்கத்தான் செய்கின்றது. அது இல்லை என்று ஒரு நாளும் மறுத்துவிட முடியாது. இந்த அதிர்ஷ்ட வெள்ளியில் இந்த தாயானவள் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த வாக்கின் மூலமாக உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்ற இந்த தீய சக்தி, இந்த தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள் எல்லாம் உன் வாழ்க்கையை விட்டு நிச்சயமாக விலகிச் சென்று விடுவார்கள்.
என்னதான் நடந்துவிடும், அப்படி இவர்களால் என்னதான் செய்துவிட முடியும் என்று சற்று யோசித்துப் பார். எதுவுமே இவர்களால் முடியாது. அவர்கள் உன்னை பயமுறுத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஏதோ உன் வாழ்க்கையில் கெட்டது நடப்பது போலவும் நீ செய்கின்ற விஷயங்கள் எதுவும் சரியில்லை என்பது போலவும் ஒரு பிரம்மையை உனக்குள் உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். உனக்கு தெரியும் அல்லவா, நீ செய்வது சரிதான், நீ செய்து கொண்டிருக்கின்ற அத்தனை விஷயங்களும் நல்ல விஷயங்கள்தான், நீ சென்று கொண்டிருக்கின்ற பாதை சரியானதுதான், மற்றவர்களுக்கு ஒரு நாளும் கெடுதல் நினைத்ததில்லை என்பது எல்லாம் உனக்கும் உன் மனசாட்சிக்கும் தெரியும் அல்லவா? அது போதும். நீயோ சுற்றி இருக்கின்ற இது போன்ற மனிதர்களின் பேச்சினை கேட்டுத்தான் பயந்து கொண்டிருக்கின்றாய். ஏதோ உனக்கு கஷ்டங்கள் வருவதாகவும் வேதனைகள் வருவதாகவும் நினைத்து உன்னை நீயே வருத்தி கொண்டிருக்கின்றாய். இதுவெல்லாம் கஷ்டங்கள் அல்ல, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற சவால்கள். இந்த சவால்களை நீ வென்று காட்டித்தான் ஆக வேண்டும். இந்த சவாலை எந்த அளவிற்கு எதிர்கொண்டு நீ வெற்றி பெறுகின்றாயோ அந்த அளவிற்கு உன் வாழ்க்கை உனக்கு முழுமையான சந்தோஷத்தை கொடுக்கும். என் பிள்ளையே, உனக்கு அதிகமான குழப்பங்கள் வரும் பொழுது ஒரு நிமிடம் அமர்ந்து நன்றாக யோசித்துப்பார். எதனால் இந்த கஷ்டங்கள் வந்தது என்பதை அல்ல, நாம் நல்லபடியாக இருக்கின்றோம், நம் வாழ்க்கையில் எல்லாம் நல்லபடியாக இருக்கின்றது, நாம் எதையுமே நினைத்து வேதனைப்படக்கூடாது என்பதனை சிந்தித்து இந்த வாழ்க்கை கொடுத்திருக்கின்ற அத்தனை சவால்களையும் எதிர்கொள்வதற்கு நீ தைரியமான மனநிலையோடு இருப்பதை பற்றி யோசிக்க வேண்டும். என் பிள்ளையே, தேவையில்லாத எண்ணங்களும் தேவையில்லாத சிந்தனைகளும் தான் உன்னை இந்த நிலைக்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்றது. எதிர்பாராத விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். அந்த நொடி நிச்சயமாக என் குழந்தை உனக்கான அத்தனை சந்தோஷங்களையும் நன்மைகளையும் நீ புரிந்து கொள்வாய். உனக்கு என்ன நடக்கின்றது என்பதனை சில நேரங்களில் சரியாக புரிந்து கொள்ள முடிவதில்லை. சில நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை எல்லாம் சரியாக உன்னால் பெற்றுக்கொள்ள முடிவதில்லை. எல்லாவற்றிற்கும் காரணம் உன்னுடைய மனதில் இருக்கின்ற இந்த தேவையற்ற குழப்பங்கள்தான். இனி இதையெல்லாம் தகர்த்தெறிந்துவிட்டு எதை நீ நினைக்கின்றாயோ, எதை வேண்டும் என்று எண்ணுகின்றாயோ அதுதான் உன் வாழ்க்கையாக மாறும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் உன் வாழ்க்கையில் உனக்கு எல்லாவற்றையும் கொடுக்கும் என்பதனை நீ நினைவில் கொள்ள வேண்டும். எது நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்கள் எல்லாவற்றையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய பொறுப்பு ஒரு தாயாக எனக்கு இருக்கின்றது. நான் ஒரு பொழுதும் என்னுடைய கடமையிலிருந்து தவற மாட்டேன். அதனால் என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் சரியாக புரிந்து கொண்டு எல்லாவற்றையும் சரியாக எதிர்கொள்ள வேண்டிய மனப்பக்குவம் உனக்கு இருக்கின்றது என்பதனை நீ தெரிந்து கொண்டாலே போதும். இந்த அம்மா உன் இல்லத்தில் இருக்க வேண்டி நீ செய்ய வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்றுதான். என் பிள்ளையே, இந்த வெள்ளிக்கிழமையில் இந்த தாயானவள் எனக்கு நீ ஒரு தீபத்தினை ஏற்றி வைத்து விட்டால் போதும். எல்லா தெய்வங்களுக்கும் தீபம் ஏற்றுவது போல இன்று உன் வராகி அம்மா எனக்காக ஒரு தனியான தீபத்தை ஏற்றி வை. இன்று உன் இல்லம் முழுக்க தீப தூப ஆராதனைகளை காண்பித்து விடு. நீ காட்டுகின்ற தூப ஆராதனையில் என் பிள்ளையே சற்று ஏலக்காயையும் சேர்த்து போட்டு உன் இல்லம் முழுக்க நீ நல்லபடியாக தூப ஆராதனைகளை காண்பித்து விடு. குறிப்பாக உன்னுடைய இல்லத்தின் நிலைவாசலுக்கு தீப தூப ஆராதனைகளை காண்பிக்க வேண்டும். உன்னுடைய நிலைவாசலில் இருக்கின்ற உன் குலதெய்வம் அங்கேயே இருக்க வேண்டும் என்றால் இதை நீ எப்பொழுதுமே செய்ய வேண்டும். என் பிள்ளைக்கு இந்த வராகி இன்று கொடுக்கின்ற அத்தனை ஆசீர்வாதங்களும் சர்வ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நடந்தே தீரும். இன்று நீ படுகின்ற வேதனைகள் எல்லாம் உனக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் எதையோ இழந்து விட்டதாக தோன்ற வைக்கலாம். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? கெட்டதைத்தான் இழந்திருக்கின்றாய், நல்ல விஷயங்களை அடுத்ததாக பெற்றுக்கொள்ளத்தான் போகின்றாய் என்பதுதான் உண்மை. நல்ல விஷயங்களை எல்லாம் நீ கடந்து கெட்ட விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் சுமக்கிறோமே என்று எண்ணி வருந்தாதே. நல்ல விஷயங்கள் எல்லாம் இனிமேல் தானாக உன்னை வந்து சேரும். உன்னை ஆட்டி படைத்த அத்தனை சூழ்ச்சிகளும் உன்னை விட்டு விலகி ஓடும். என்ன நடந்தாலும் அதை சரி செய்து கொள்ளலாம் என்கின்ற ஒரு உணர்வு உனக்குள் நிச்சயமாக வந்துவிடும். என் பிள்ளையே, எல்லா நேரத்திலும் உனக்கு கஷ்டங்கள் வருகின்றதே என்று நினைத்து வருந்தாதே. எல்லா சூழ்நிலைகளிலும் உனக்கு வேதனை வந்து விட்டதே என்று நினைத்து வருந்தாதே. உன்னுடைய நல்ல குணத்திற்கும் உன்னுடைய நல்ல எண்ணங்களுக்கும் உனக்கான நல்ல வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்கள் எல்லாம் காத்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ முதலில் புரிந்து கொள். உண்மையில் நல்லவர்களுக்கு வாழ்க்கை அதிக சோதனையை கொடுக்கும். அதிகபட்சமான கஷ்டங்களை கொடுத்து அவர்களுக்கு மிகுந்த வேதனையை கொடுக்கும். ஆனால் கடைசியில் இதிலிருந்தெல்லாம் உனக்கான நல்லதொரு வெளிப்பாட்டை இந்த வாழ்க்கை கொடுக்கும் பொழுது நிச்சயமாக நீ அடைந்த அத்தனை வேதனைகளுக்கும் என்ன காரணம் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கையில் உன்னால் நிலைத்திருக்க முடியவில்லை என்றால் வேறு யாராலும் இந்த வாழ்க்கையை எதிர்கொள்ள முடியாது என்பதனை முதலில் புரிந்து கொள்.
என் பிள்ளையே, நீ நினைத்தது எல்லாம் நிச்சயமாக உனக்கு நடக்கும். நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். உன்னுடைய மனது எதையெல்லாம் வேண்டும் என்று நினைத்ததோ அதுவெல்லாம் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். நல்ல நேரத்தில் நீ என்னை சந்தித்திருக்கின்றாய் என்பதனை மறந்து விடாதே. இந்த வராகி உன்னோடு இருக்கும் வரை உன் வாழ்க்கையில் எந்த கஷ்டங்களும் உனக்கு இல்லை. இந்த வராகி உன்னோடு இருந்து உனக்கானதை கொடுக்கும் வரை நிச்சயமாக இந்த அம்மா உன்னை ஒருபொழுதும் கஷ்டத்தில் தவிக்க விட மாட்டேன். நான் தருவதை பெற்றுக்கொள்ள மட்டும் தயாராக இரு. வருவது எல்லாம் சவால்கள்தான். அதையெல்லாம் நீ எதிர்கொண்டு உனக்கான வெற்றியையும் உனக்கான மனமகிழ்ச்சியையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். இன்று இந்த வராகி உன் இல்லத்தில் இருக்கிறாள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அம்மா தீப ஒளியில் இன்று நிச்சயமாக உனக்கு காட்சி கொடுப்பேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.